வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு பருப்பு பொடி, அதாவது இன்ஸ்டன்ட் முருங்கை பொடியை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சத்தான சுவையானது, செய்யவும் ரொம்ப சுலபமானது. இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் வதக்கவோ அல்லது காய வச்சு அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே போட்டு உடனே அருமையாக செய்யலாம். கெட்டு போகாது, ரொம்ப நாள் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் சாப்பிடலாம், சாதத்துக்கு, டிஃபனுக்கு, எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் முருங்கை பொடி நிச்சயமாக வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா சத்தான சமையலை சில நிமிஷங்களே செய்கிறது ஒன்று, மேலும் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் ஏ இது எல்லாமே அவங்களுக்கும் கிடைக்கிது. குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே இது எளிதாக போய் சேருது. அங்கே இன்ஸ்டன்ட் முருங்கை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் போய் தோட்டத்தில் போய் முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வரேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பச்சை பசேல்னு. இப்போ இதெல்லாம் பறிச்சுட்டு வரலாம். முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ மட்டும் இல்லை, vitamin B, vitamin B two, அப்புறம் விட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக நமக்கு நிறைய அமினோ அமிலங்கள் நமக்கு தேவை. அதில் நிறைய வந்து இந்த முருங்கைக்கீரையில் கிடைக்கிது. இன்னும் சொல்லணுன்னா மனித உடலால் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகையான அமினோ அமிலங்கள் தயாரிக்க முடியாது நம்ம உடம்பால். அது விலங்குகள்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கும். அந்த எட்டு அமினோ அமிலத்தை கூட இந்த முருங்கை இலையில நமக்கு கிடைக்கிது. அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஒரு போன ஒரு மூலிகை அப்படின்னு நீங்கள் ப தெரிஞ்சுக்கலாம். முருங்கையில் உள்ள சத்துக்கள் கல்லீரலை முதல்ல பாதுகாக்கிறது, அப்புறம் நீரிழிவு நோய், ஆர்த்தரைட்டிஸ், அப்புறம் இதய நோய், எடை கூடுதல் போன்ற அந்த நோய்கள் எல்லாம் வராமல் கண்டிப்பாக தடுக்கலாங்க. கீரை பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கு. இதில் பூச்சி கூட இல்லை, எந்த பழுத்த இலைகளும் இல்லை. இருந்தாலும் ஒரு தடவை ஃபுல்லாக நான் செக் பண்ணிவிட்டு க்ளீனாக உருவி எடுக்கிறேன். வீட்டில் வெண்ணெய் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா அந்த நெய் காய்ச்சும் போது கடைசியில் கொஞ்சம் முருங்கை இலை போட்டு வதக்கி வீட்டில் இருக்கிற குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி பெரியவங்க கொடுப்பாங்க. ஏன்னா இது ரத்த சோகையை நீக்குது, உடலில் நல்லா ரத்தம் ஊற இது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. முருங்கைக்கீரையை பூரா உருவி எடுத்த பிறகு நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக துணியில் போட்டு சும்மா லேசாக அப்படி தொடச்சி விடுறேன். சுத்தமாக இருக்குது, இருந்தாலும் நம்ம அப்படியே அரைக்க போகிறதுனால ஒரு தடவை லேசாக அப்படியே தொடச்சி ஏதாவது இருக்கா பார்க்குறேன், நல்லா தான் இருக்குது. இப்போது அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா நான் உருவி வச்சுருக்கிற எல்லா முருங்கைக்கீரையும் அந்த மாதிரி க்ளீனாக தொடச்சி பாருங்கள், இப்படி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரைக்கு இந்த பாக்டீரியா தொற்று, பூஞ்சை தொற்று எல்லாம் நீக்கக்கூடிய தன்மை சக்தி அதுக்கு இருக்குது. இது இதில் இருந்து நான் ஒரு எதுவுமே ஒரு அளவு வேணும் இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு கப்பு, இந்த கப்பு தான் அளவு வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ ஒரு ரெண்டு கப்பு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். வயிற்று புண்ணால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அப்புறம் வந்து வாய் புண்ணில் கஷ்டப்படுறவங்க எல்லாமே இந்த முருங்கைக்கீரையை நெய்யில் வறுத்து எடுத்துக்கிட்டாவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இன்ஸ்டன்ட் முருங்கை பொடி செய்ய தேவையான பு மிளகு கொஞ்சம், அப்புறம் உப்பு தேவை பார்த்து அப்புறமா போட்டுக்கலாம். அப்புறம் கட்டி பெருங்காயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் கா கொஞ்சமாக புளி, அப்புறம் அந்த கப்பில் முக்கால் கப்பு உளுந்து, முக்கால் கப்பு கடலப்பருப்பு. முதல்ல கடலை பருப்பை நல்லா வெறும் வாணலியில் ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சு நல்லா செவக்க வறுக்கிறேன். எண்ணெய்லாம் எதுவும் விட வேண்டாம், ஸ்லிம்மில் வச்சாவே போதும். இப்போ பாருங்கள், நான் நல்லா செவக்க வறுத்துருக்கு. அடுத்து அதே வாணலியில் முக்கால் கப்பு உளுந்து, உளுந்தையும் இப்போ நல்லா நல்லா ஸ்டவ் ஸ்லிம்மில் வச்சு நல்லா வறுத்துருக்கேன். அது போதும். இப்போது அதை எடுத்து தட்டில் கொட்டிட்டு அடுத்து அந்த வெறும் வாணலி கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு சின்னது போட்டிருக்கேன். அதையும் இப்போ கொஞ்சம் அப்படியே வறுத்ததும் பொரிஞ்சு வந்துடுச்சு. இது நாலே நாலு வெந்தயம் கொஞ்சமாக, ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா கசக்கும், அதனால் நல்லா செவக்க வறுத்து இப்போ அதை எடுத்துக்கிறேன். காஞ்ச மிளகா நான் ரெண்டு தான் சொல்லியிருக்கேன், நான் நாலு எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். ஆனால் ரெண்டு தான் போட்டு அரைக்க போகிறேன். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சும்மா ரெண்டு எக்ஸ்ட்ராவாக வறுக்கிறேன். அப்புறம் மிளகு, மிளகையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். உப்பையும் புளியும் கூட உப்பையும் கொஞ்சமாக அப்படியே வெறும் வாணலியில் போட்டு இப்போது அப்படியே கொஞ்சம் லேசாக வறுத்துக்கிறேன். இதையும் எடுத்து இப்போது தட்டில் கொட்டுறேன். அதுக்கடுத்து வந்து வாணலியில் கொஞ்சமாக காஞ்ச புளி அதையும் கொஞ்சமாக போட்டு லேசாக வறுத்துக்கிறேன். வறுத்து அதையும் எடுத்து நான் இப்போ முதல்ல கடலைப்பருப்பு வறுத்துருக்கேன் இல்லையா, அதை முதல்ல போட்டு அரைக்கிறேன். அது அரைச்சிட்ட பிறகு அப்புறம் மீதி பருப்பை போட்டு கடலைப்பருப்பு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது வறுத்து வச்சு பருப்பு நல்லா அரைச்சிடுச்சு. இப்போ நான் வறுத்து வச்சுருக்கிற புளி போடுறேன். புளி கூடயே இப்போ அந்த வறுத்து வச்சுருக்கிற உளுந்து, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு இப்போது நல்லா திருப்பு திருப்புனா எல்லாம் நைஸாக அரைச்சிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா போட்டேன். அது கொஞ்சம் பல்ஸ் மோடில் ஒரு அஞ்சாறு தடவை திருப்பிட்டு திரும்ப நம்ம அப்படியே மிக்சியை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு விட்டு போட்டோன்னா நல்லா நைஸாக அரைச்சிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வாங்க, நான் இப்போ அரைச்சி காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக முருங்கைக்கீரையை போட்டு அரைக்கணும். இப்போ நான் முதல்ல கொஞ்சம் முருங்கைக்கீரையை போட்டு அதை அரைக்க போகிறேன். பாருங்கள், அரைச்சிருக்க முருங்கைக்கீரை இப்போது இன்னும் ஒரு கைப்பிடி கொஞ்சம் போட்டு மறுபடியும் இன்னும் அரைக்க போகிறேன். பாருங்கள், ஓ திரும்ப இன்னும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு இப்போது எல்லாமே இதோட சரியாயிடுது. ரெண்டு கப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு தடவை பாருங்கள். எல்லா முருங்கை பொடியும் போட்டுட்டேன். எப்படி அரைச்சிருக்கேன்னு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதை வந்து நல்லா டப்பாவில் சு முதல்ல பிளேட்டில் கொட்டி நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டப்பாவில் எடுத்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், பிளேட்டில் எடுத்து கொட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த க்ரீன் கலர். சரி, இப்போது இதை வந்து டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு கூட நல்லா கொஞ்சம் பொடி போட்டு நெய் விட்டு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து எல்லாம், இரும்பு சத்து எல்லாமே குழந்தைங்களுக்கு கிடைக்கும். கண் பார்வை நல்லாயிருக்கும், ரத்த விருத்தி அடையும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் எல்லா பெண்களும் எல்லாருமே இதை
கட்டாயம் உணவில் எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு கூட நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியில் இப்போ சாப்பிட்டா டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், சத்தும் நமக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.